தளபதி எடுத்த அதிரடி முடிவு, ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாக போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருஷம் மட்டும்தான் இருக்கு. இந்த நிலைமையில தமிழக அரசியல் களம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். திமுக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நான்கு முனை போட்டி ஏற்பட வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. குறிப்பா அதிமுக பாஜக கூட கூட்டணி வச்சு தேர்தலை சந்திக்கிறதுக்கு தயாராயிட்டாங்க. திமுக ஏற்கனவே இருக்க கூட்டணி கட்சிகள் தொடர்ந்து அந்த கட்சியில தான் இருந்துகிட்டு இருக்காங்க. சோ தேர்தல் நேரத்துல திமுக கூட்டணியில இருக்க எந்தெந்த கட்சிகள் வெளியில வரப்போகுது, எந்தெந்த கட்சிகள் திமுக கூட கூட்டணி வைக்க போகுது அப்படிங்கிறது தெரிய வரும். நாம் தமிழர் கட்சி நாங்க தனித்து தான் போட்டியிட போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் தமிழக வெற்றி கழகம் எந்த கட்சி கூட கூட்டணி வைக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு குழப்பத்துல மக்கள் இருக்காங்க. ஆனா இது வரைக்கும் கூட்டணி சம்பந்தமா தமிழக வெற்றி கழகம் சைட்ல இருந்து எந்த ஒரு அறிவிப்பும் வெளியில வரல. இந்த நிலைமையில தமிழக வெற்றி கழகம் சைட்ல இருந்து ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. அது என்ன அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்தினர் கூட்டணி அமைக்கிறதுக்கு தயாரா இருக்காங்க. ஆனா அந்த கூட்டணி தளபதியோட தலைமையில தான் அமையும் அப்படிங்கறதுலயும் உறுதியா இருக்காங்க. இப்போதைக்கு கட்சியோட பூத் கமிட்டி கருத்தரங்கம் நடத்துறது, அடுத்த கட்டமா தமிழ்நாடு முழுவதும் போயிட்டு மக்களை சந்திக்கிறது அப்படின்னு இது மட்டுமே இப்போதைக்கு தளபதியோட முக்கிய வேலையா இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம தமிழக வெற்றி கழகத்தோட உட்கட்டமைப்பை பலப்படுத்துறது, மறுபடியும் உறுப்பினர் சேர்க்கை ஆரம்பிச்சு ரெண்டு கோடி உறுப்பினர்களை கொண்டு வர்றதுல தளபதி உறுதியா இருக்காராம். அதே மாதிரி மாவட்டம் வாரியா மக்கள் பிரச்சனைகளை தளபதி கையில எடுக்க போறாராம். இப்படிப்பட்ட சூழல்ல கூட்டணி சம்பந்தமான முடிவுகள் தேர்தல் சமயத்துல தான் எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி தமிழக வெற்றி கழகம் சைட்ல இருந்து ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. ஆனா கண்டிப்பா தளபதி ஒரு கூட்டணியை உருவாக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. ஆனா இந்த கூட்டணியில எந்தெந்த கட்சிகள் இணைய போறாங்க அப்படிங்கறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.